ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் புளி ரசம் எப்படி செய்யலாங்கிறதா பார்க்க போகிறோம். நமக்கு ஃபீவர் இருக்கிற டயத்தில், வீட்டில் தக்காளி இல்லாத டயத்தில் இந்த ரசத்தை சட்டுன்னு செஞ்சிடலாம். நான் தேவையான புளியை சுடுதண்ணியில் ஊற வச்சு வச்சுருந்தேன். இப்போ அதை கரைச்சி கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு கடாயை எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தொடச்சதுக்கு அப்புறமா இதை வந்து கேஸ் ஸ்டவ்வில் வச்சுப்போம். ரசத்தை தாளிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெயை தவிர வேறு எந்த எண்ணெய் வேணால் நம்ம எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து நான் நல்லெண்ணெய் தான் விட்டுருக்கேன். இதில் கொஞ்சமாக கடுகு போட்டுப்போம். நம்ம செய்கிற ரசத்துக்கு தேவையான வரமிளகாவை கிள்ளி போட்டுக்கலாம். ஏன்னா இந்த ரசத்துக்கு நம்ம வந்து ரசப்பொடி எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. இந்த வத்த மிளகா தான் நமக்கு ரசத்துக்கு காரத்தை கொடுக்க போகிறது. கொஞ்சமாக வெந்தயத்தை போட்டுக்கலாம். எப்பயுமே நம்ம தாளிக்கிறச்சே கடாயை வந்து நம்ம சிம்மில் வச்சுக்கணும். இந்த கடாய் கொஞ்சம் ஹீட் ஆனதுனால என்னோட மிளகா வத்தல் இப்பயே கொஞ்சம் கருப்பாக போயிருக்கு. இதில் கொஞ்சமாக கடலப்பருப்பை போட்டு பெருங்காய பொடி போட்டுக்கிறேன். உங்கள்கிட்ட பெருங்காய கட்டி இருந்ததுன்னா இந்த ஸ்டேஜில் பெருங்காய கட்டி போட்டுக்கோங்க. இப்போது நம்ம கடுகு நல்லா நமக்கு பொரியணும். அதுக்கப்புறமா இதில் நம்ம வாஷ் பண்ணி வச்ச கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ புளி கரைசலை நம்ம இதில் விட்டுக்கலாம். எப்பயுமே நம்ம புளியை விடுறச்சே அடுப்பு வந்து கொஞ்சம் பெருசாக இருந்ததுன்னா ஃப்ளேமை நம்ம சின்னது பண்ணிக்கணும். இந்த ரசம் வந்து நல்லா புளிப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ புளியை கொஞ்சம் நிறையவே எடுத்து நல்லா புளிப்பாக இருக்கிற மாதிரி நம்ம கரைச்சி இந்த கடாயில் விட்டுக்கலாம். தேவையான தண்ணியை விட்டுப்போம். இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சப்பொடி சேர்த்துக்கலாம். ஸோ ஃபீவர் இருக்கிற டயத்தில் இந்த ரசத்தை வச்சு சாப்பிடுங்க, நல்லா புளிப்பாக வேறு இருக்கும். ஸோ சாதத்தில் விட்டு பிசைஞ்சுன்னு நீங்கள் சாப்பிட்றச்சே நமக்கு அவ்வளோ ருசியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதில் தேவையான நம்ம சால்ட்டை சேர்த்து இந்த புளியோட பச்சை வாசனை நல்லா போகிற வரைக்கும் நம்ம நல்லா கொதிக்க விடணும். அப்போ தான் ரசம் நல்லாயிருக்கும். டேஸ்ட் பண்ணி பார்த்தா இன்னும் கொஞ்சம் உப்பு தேவைப்படுது. சால்ட் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். நமக்கு ஃபீவர்லாம் இருக்கிற சமயத்தில் இந்த புளி ரசமும் இந்த சுட்டப்பளம் தான் ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு கை கொடுக்கும். சூப்பரான காம்பினேஷன். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அப்பளத்தை நான் சுட்டு எடுத்துக்கிறேன். ரசம் நல்லா கொதிக்கட்டும். ரசம் நல்லா கமகமான வாசனையாக இருக்குது. நல்லா கொதிச்சாச்சு. இப்போ நான் கேஸ் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். இந்த ரசத்தை ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இன்றைக்கி என்ன சமையல்னா புளி ரசம், சுட்ட அப்பளம், சுட சுட சாதம், கொஞ்சமாக பீட்ரூட் கறி செஞ்சேன். ஸோ இந்த சமையலை இன்றைக்கி நான் மட்டும்தான் டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன் எங்கள் வீட்டில். சுட்ட அப்பளத்தை எப்படி சாப்பிடணும்னா, அப்பளத்தை கொஞ்சமாக அந்த மாரி உடச்சி அதில் நல்லெண்ணெயை விட்டு சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இதோட இன்றைக்கி இந்த வீடியோ முடிஞ்சிருது. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் கொடுங்க. இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களை நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்குறேன். Thank you for வாட்சிங்.